Daily sports. நியூசிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட இலங்கையை வந்து 2-3 T20 நடக்குது. அதில் 2 T20 வந்து ஆல்ரெடி நம்மளுடைய நியூசிலாந்து ஜெயிச்சிட்டாங்க. ஸோ மூணாவது T20 இன்னைக்கு நடக்க போது அதை ஒயிட் வாஷ் பண்ணலான்னு அவங்க பிளான் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஓகே, அந்த பக்கம் ஜிம்பாப்வேக்கு டூர் போயிருக்கிற நம்மளுடைய ஆப்கானிஸ்தான் அணியினர் பயங்கரமான ஒரு சரித்திர சாதனையை படைச்சிருக்கிறாங்க. முதல் 2 டெஸ்ட்டு, முதல் டெஸ்ட்டில் விளாண்ட அவங்க வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண நம்மளுடைய ஜிம்பாப்வே அணி 586 அடித்தாங்க. ரிட்டர்ன் இவங்க விளாண்டவங்க 699 ரன் ஆப்கானிஸ்தானில் அடித்தானுங்க. ரெண்டு டீம்லேயுமே வந்து 3-3 பேர் வந்து செஞ்சுரி போட்டானுங்க. அதில் ஆப்கானிஸ்தானில் 2 பேர் வந்து டபுள் செஞ்சுரியே வேறு போட்டானுங்க. பார்த்தீங்களா எங்கெங்கே போயிட்டாங்க. ஸோ ஹையஸ்ட் ரன் ரெக்கார்டு வந்து வச்சுருக்கானுங்க. இது இல்லாமல் பல ரெக்கார்ட்ஸை வந்து அவங்க பிரேக் பண்ணியிருக்கிறானுங்க. ரெண்டு அணிக்குமே வாழ்த்துக்கள். பட் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து ட்ரா ஆயிடுச்சு. இப்போ ரெண்டாவது டெஸ்ட் இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகுது. யார் இதை டிபெண்ட் பண்ணி தான் who will win the tournament அந்த சீரீஸ். ஓகே, USA NBA கூடைப்பந்து மெம்பிஸ் கிரிஸ்லர்ஸ் வந்து நம்மளுடைய ஃபீனிக்ஸ் சன்ஸை 117க்கு 112ன்னு தோக்கடிச்சிட்டாங்க. வாழ்த்துக்கள் மெம்பிஸ் கிரிஸ்லர்ஸ். ஓகே, யூரோப்பில் நடந்த இங்கிலீஷ் லீக்ல வந்து குயின்ஸ் பார்க் ரேஞ்சர்ஸ் வந்து வாட்ஃபோர்டை 3-1 அப்படிங்கிற கோல் கணக்கில் தோக்கடிச்சிட்டாங்க. வாழ்த்துக்கள். உமன்ஸ் டென்னிஸ் நியூசிலாந்தில் ஆக்லாண்டில் இந்த ஆக்லாந்து ஓப்பன் நடந்துட்டு இருக்கு. ஜப்பானை சேர்ந்த நவோமி ஒசாகா அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஆஸ்திரியாவை சேர்ந்த ஜூலியா கிராபரை 7-6, 6-3 2 ஸ்ட்ரைட் செட்டில் வந்து தோக்கடிச்சு காலிறுதிக்கு தகுதி ஆயிட்டாங்க. வாழ்த்துக்கள் ஜப்பானை சேர்ந்த நவோமி ஒசாகா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். பார்டர் கவாஸ்கர் டிராஃபி 4 டெஸ்ட் முடிஞ்சிருச்சு. 2-1 ஆஸ்திரேலியா முன்னிலையில் இருக்கு. ஆல்ரெடி ரோஹித் சர்மாவால் தான் நம்ம தோத்துட்டு இருக்கோம், நம்மளாம் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி இதுக்கு இன்னொரு ரீசன் வந்து மெயின் என்னன்னா, கம்பீர் என்னைக்கு வந்து இந்த கோச்சுடைய பதவி எடுத்துட்டு உள்ளே வந்தாரோ அப்போ இருந்தே இந்திய அணி வந்து சிறப்பாகவே பண்ண மாட்டேங்குது. உள்ளே ட்ரெஸ்ஸிங் ரூம்லேயே பெரிய பிரச்சனை வருது. இந்த ஃபோர்த்து டெஸ்ட் முடிஞ்ச பிறகு வந்து கம்பீர் வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமில் போய் இஷ்டத்துக்கு வந்து நம்ம பிளேயர்ஸை வந்து கத்துனதெல்லாம் வந்து வெளியில் லீக் ஆயிடுச்சு மீடியா பீப்புளுக்கு. அது எப்படி இப்படி வெளியிலலாம் இந்த நியூஸ் வரலான்னு வேற திட்டிட்டு இருந்தாங்க. பட் கம்பீர் வந்து அந்த இடத்துல காட்டமாக சொல்லிட்டாரு, சரி ஓகே நம்ம நியூசிலாந்துக்கிட்ட தோத்ததுலேருந்து வந்து என்னுடைய தலையீடு தான் அதிகமாக இருக்குன்னு நான் அமைதியாக இருக்க சொன்னீங்க. பட் இப்போ வந்து ஆஸ்திரேலியா கிட்ட வந்து இங்கே நீங்களே தான் பண்ணுறீங்க, இங்கே நீங்கள் பண்ணி வந்து எதுவும் வந்து சரியாக எடுபட மாட்டேங்குது. இனிமேல் நான் சொல்கிற மாதிரி தான் விளாடணும். ப்ளஸ் காலகட்டாயத்துக்கு ஏற்ற மாதிரி மேட்ச் எப்படி போயிட்டுருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கேமை சேஞ்ச் பண்ணணும். சும்மா என்னுடைய ஸ்டைல் இதுதான் இப்படின்னு விளையாடிட்டு இருக்கக்கூடாதுன்னு கம்பீர் வந்து கொஞ்சம் ஓவராக காட்டத்தை காமிச்சிருக்கிறாரு. எப்படி ரோஹித் சர்மா வந்து இந்த பாலிட்டிக்ஸ்லாம் பண்ணி கேஸ்ட் ரிலேட்டட் அப்படி இப்படின்னு உள்ள டீமுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்கிறாங்களோ அதே மாதிரி வந்து இந்த கௌதம் கம்பீருக்கு வந்து இந்த கோச் இது கொடுத்ததே இவர் பிஜேபியை சேர்ந்தவர். அதனால தான் அப்புறம் என்னத்தை பண்ணுற என்னமோ பண்ணி தொலைங்கிறார். ஆஸ்திரேலியாவில் நடந்துட்டு இருக்கிற இந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபியை பற்றி நம்மளுடைய கிளென் மெக்ராத், வேகப்பந்து வீச்சு, முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் கிளென் மெக்ராத் என்ன சொல்கிறாருன்னா, பும்ரா மட்டும் இந்திய அணியில் மட்டும் இல்லாமல் போயிருந்தா இது ஒன் சைடு சீரீஸாகவே போயிருக்கும். ஒன்லி ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் மட்டும்தான் நல்லா விளாடுறாங்க அந்த மாதிரி ஆயிருக்கும். பும்ரா நல்ல வேளை 30 விக்கெட்டு இத்தனை இந்த 4 மேட்ச்சில் எடுத்தனால தான் ஏதோ இந்தியா ஒரு மேட்சாவது ஜெயிச்சு ஏதோ இந்த இடத்துல ஏதோ மேட்ச் மாதிரி தெரியுது அப்படின்னு வந்து பும்ராவை ஒரு ஒன் மேன் ஆர்மி ரேஞ்சுக்கு வந்து புகழாரம் சூட்டியுள்ளார் McGrath. World's blitz chess championship நம்ம தமிழகத்தை சார்ந்த சென்னையை சார்ந்த வைஷாலி வந்து வெண்கல பதக்கம் வென்றிருக்கிறாரு. அவங்க இந்த பிரக்ஞானந்தா இன்னொரு பிளேயர் இருப்பார்ல, அவங்களுடைய சிஸ்டர் பெரியவங்க. ஸோ வாழ்த்துக்கள். செஸ் இது இந்த குகேஷ் டிக்கும் நம்மளுடைய பிரக்ஞானந்தா இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கிற மேட்ச் வந்து விஜய் அஜித் படங்கள் ஒரே நாளில் ரிலீஸ் ஆகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தெரியல, அந்த மேட்ச்சை வந்து நம்ம இனிமேல் தான் யூடியூப்பில் போய் குகேஷுக்கும் நம்ம பிரக்ஞானந்தாவுக்கும் நடந்த மேட்ச்லாம் பார்க்கணும். ஆஸ்திரேலியா பிரிஸ்பனில் நடந்துட்டுருக்கிற அந்த ரெட்டையர் பிரிவு மேட்ச்சில் நம்மளுடைய ஜோகோவிக் ஜோடி வந்து தோற்று போயிட்டாங்க. ஓ சேட். தெரில, ஜோகோவிக் வந்து அவருடைய சரிவை நோக்கியே போயிட்டுருக்கிறாரு சமீப காலமாக. சமீபத்தில் தான் நடால் வந்து டென்னிஸ்லேருந்து ரிட்டையர் ஆகிட்டு போனார். ஜோகோவிக்கும் கூடிய சீக்கிரம் ரிட்டையர் ஆகுவாருங்கிறாங்க. அண்ட் ஆல்சோ பல ஜாம்பவான்கள் அவங்கவுங்க ஸ்போர்ட்ஸ்லேருந்து 2025 ரிட்டையர் ஆகுவாங்கிறாங்க. ஏன்னா நம்ம கிரிக்கெட்லேருந்தே ரோஹித் சர்மா டெஃபினட்டாக ரிட்டையர் ஆகுறாரு. அண்டு கோஹ்லி ப்ராபப்ளி அவரும் மேபி ரிட்டையர் ஆகலாம், இல்லை 2-3 இயர்ஸ் கண்டினியூ ஆகலாம். அங்கே அந்த பக்கம் வந்து ஃபுட்பாலில் வந்து கிறிஸ்டியானோ ரொனால்டோ அண்டு மெஸ்ஸி எல்லோரும் வெளியில் போயிடுவாங்கன்றாங்க. Let's see. சமீபத்தில் நம்மளுடைய வினோத் காம்பளிக்கு வந்து சிறுநீரக பிரச்சனை அப்படி இப்படின்னா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அது வந்து சரிபார்க்கப்பட்டு அந்த இடத்துல அவருக்கு வந்து மூளையிலையும் வந்து ஏதோ ரத்த கசிவு ஏதோ இருக்குதுன்னு வேறு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இப்போ மெடிக்கல் இது இந்த சர்ஜரி எல்லாம் முடிச்சுட்டு இப்போ வெளியில் வந்திருக்கிறாரு. கொஞ்சம் ரொம்பவே மெலிஞ்ச மாதிரி தான் இருக்கிறாரு. But comparing to his past, இப்போ கொஞ்சம் சமீப காலமாக மது நிறையா இருந்து அவர் உடலை அவர் நிறைய கெடுத்து ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்தார். அதுக்கு வந்து இப்போ பெட்டராகவே இருக்கிறாரு. அவர் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாரு. அண்ட் அவர் எல்லாருக்கும் சொல்லிக்கிற ஒரு அட்வைஸ் என்னென்னா, யாரும் மது அருந்தாதீங்க அப்படின்னு அட்வைஸ் கொடுக்குறாரு. டெஃபினட்டாங்க அந்த அட்வைஸை நம்ம எல்லோரும் எடுத்துக்க முயற்சிப்போம். ஃப்யூச்சரில் யாரும் அதை பண்ண வேணாம். வாழ்த்துக்கள் வினோத் காம்ப்ளி அவர்களே, பேக் டு நார்மல் லைஃப். புத்தாண்டை முன்னிட்டு dhoni அவருடைய மனைவி சாக்ஷியோட வந்து கோவாவில் பயங்கரமாக சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணியிருக்கிறாரு. அந்த ஃபோட்டோ வைரலாக இருக்குது. வாழ்த்துக்கள். அந்த பக்கம் வந்து என்னதான் அதானி வந்து நம்ம நாட்டில் வந்து ஏன் அவருக்கு இவ்வளோ வந்து சலுகைகள் கொடுக்குறீங்க, ஏன் அந்த பக்கம் யுனைடெட் ஸ்டேட்ஸில் வந்து ஏமாற்றிட்டு வந்திருக்கிறான், பிடி வாரண்ட் கொடுத்துருக்குறாங்க, அதானிக்கு வந்து மோடிக்கும் ஏதாச்சும் சம்மந்தம் இருக்குது, ஏன் இன்னும் அதானி மேலே எந்த ஆக்ஷனும் எடுக்கலை அப்படி இப்படின்னு வந்து குளிர்கால கூட்டத்தொடர்லேயே வந்து பல பார்லிமெண்ட்டில் பல பிரச்சனைகள் நடந்துட்டு இருந்தாலும் இந்த பக்கம் போய் அதானியை போய் யார் சந்திச்சுட்டு வந்திருக்கிறாங்கன்னா அது வேறு யாரும் இல்லை, நம்மளுடைய வேர்ல்ட் செஸ் சாம்பியன் நம்மளுடைய குகேஷ் டி, குகேஷ் ரஜினிகாந்த், நம்மளுடைய குகேஷ் அவர் வந்து குகேஷ் போயிட்டு அதானியை சந்தித்து வாழ்த்தும் ஆசீர்வாதமும் பெற்றுட்டு வந்திருக்கிறாரு. ஓகே.